தோழர்களே, கங்கர் செவல்பட்டியில இருக்கிற செம்மலர் கிளை சங்க தலைவி ஆதிலட்சுமியோட கொஞ்ச நேரம் பேசலாம் வாங்க.
நான் Aathilakshmi பேசுகிறேன். என் ஊர் கங்கர்செவல்பட்டி. செம்மலர் சங்கத்தில் கிளை உருவாக்கியிருக்கோம். அதில் நான் வந்து தலைவியாக இருக்கிறோம். நாங்கள் மொத்தமாக அந்த பயிராபீஸில் வேலை செய்வோம். வேலை உண்டு வீடு உண்டு அன்னாடு வேலை செஞ்சால் போதும்னு அப்படிங்கிற ஒரு நினப்பில் தான் இருந்தோம். ஆனாலும் இந்த சங்கத்தில் அந்த கிளையை உருவாக்குங்கன்னு சொன்னது நம்ம ராமலட்சுமி அவங்க தான் வந்து சொன்னது. புதுசாக ஒரு கிளை உருவாக்குங்கக்கான்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு பிறகு தான் இந்த செம்மலர் சங்கத்தை பற்றியே எனக்கும் தெரியும். நானும் இந்த மாதம் மாதம் மீனம்பட்டி கூட்டத்துக்கு போயிருக்கேன், மாத கூட்டத்துக்கு. அதில் இருந்து கொஞ்சம் விழிப்புணர்வு மாதிரி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். நல்லா பேச கற்றுக்கிட்டேன். நாலு நாலு இடம் போகிறதுக்கு கற்றுக்கிட்டேன். என்ன அதுவும் காணாமல் என் வீட்டுக்காரர் எங்கேயுமே விடவே மாட்டார். ஆனால் இந்த செம்மலர் சங்கத்திலேருந்து அவங்களுக்கும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடுச்சு. அதனால் அவங்களே வந்து என்னை வந்து விடுறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இங்கே திருமங்கலம் மீட்டிங்க்கு வந்திருக்கேன். பத்திரிக்கையாளர் கூட அவங்க அந்த மீட்டிங்க்கு வந்திருக்கேன். அங்கே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பேசுனதே அங்கே தான்.
உங்க சங்கத்துல சேர்ந்ததுனால யாருக்கு என்ன கிடைச்சது?
எங்கள் ஊரில் அந்த சங்கம் தொடங்குனதுலேருந்து அன்னக்காளி அவங்களுக்கு வந்து இந்த விதவி பணம் வராமல் இருந்தது. இந்த சங்கத்து மூலியமாக வாங்கி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி முத்தம்மா அவங்களுக்கும் உபயோகப்பூர்வா வாங்கி கொடுத்துருக்கோம். அது காந்தாரியம்மா அவங்களுக்கு வந்து இந்த வருஷத்துக்கு ஒரு முறை அந்த ஸ்காலர்ஷிப்பு வாங்கியிருக்கேன். ரெண்டு பிள்ளைங்களுக்கும் நானும் வாங்கியிருக்கேன். காமாட்சி அவங்களுக்கு பிள்ளைங்க ஸ்காலர்ஷிப் வாங்குறதுக்கு அவங்களுக்கும் வாங்கி கொடுத்துருக்கேன். ராமலட்சுமி அவங்களுக்கும் வாங்கி கொடுத்துருக்கேன். வேலம்மா அவங்களுக்கு காசு ஓய்வு ரூபா வராமல் இருந்தது. நம்ம சங்கத்து மூலியமாக தெரிவித்து அவங்களுக்கும் நான் அந்த பணம் வாங்கி கொடுத்துருக்கேன். எசக்கியம்மா அவங்களுக்கும் பணத்தொகை சொல்லி வாங்கி கொடுத்துருக்கு.
சரி, பொதுவான உங்க தேவைகளுக்கு சங்கம் என்ன செஞ்சது?
அதாவது செம்மலர் சங்கத்திலேருந்து வந்திருந்தாங்க. உங்களுக்கு எதுவும் வசதி இல்லாமல் இருக்குதா, உங்களுக்கு என்ன பிரச்சனை ஃபஸ்ட்டு அதை சொல்லுங்கன்னாங்க. மயானம் இல்லாமல் இருந்தது, போகிறதுக்கு பாதை இல்லாமல் இருந்தது, ரோடு வசதி இல்லை, குளியல் தொட்டி இல்லை, இதெல்லாம் நாங்கள் அந்த மனு கொடுத்து செம்மலர் சங்கத்து மூலமாக சொல்லி, அதாவது பிரசிடண்ட்டுக்கிட்ட போய் கொடுத்து எடுத்து, பிரசிடண்டெல்லாம் என்னன்னே கேட்காம தான் இருந்தார். ஆனாலும் நாங்கள் அந்த கிராம சபை கூட்டத்தில் இருந்து கலந்து பேசி அவங்களோட நாங்கள் போய் பேசின பிறகு தான் இதுவேவும் நடவடிக்கை எடுத்து அவங்க எல்லாமே எல்லா உதவியும் செஞ்சாங்க.
உங்க பொருளாதார வளர்ச்சியில சங்கத்தின் பங்கு என்ன?
அதாவது எனக்கேவும் நம்ம சங்கத்திலேருந்து தொழில் தொடங்குறதுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. அதனால் நான் அந்த பத்தாயிரம் ரூபாயை வாங்கி ஒரு ஆடு வாங்கினேன். அது இப்போ குட்டி போட்டிருக்கு. அது கொஞ்சம் பெருகிட்டே போச்சுன்னா நம்ம செம்மலர் சங்கத்துக்கு தான் நன்றி சொல்லணும். எனக்கு வந்து மூணு பிள்ளைங்க. மூணு பிள்ளையில மூத்த பிள்ளை படிச்சுக்கிட்டு இருக்கா.
பதினொன்றாப்பு படிக்கிறா. அந்த பிள்ளைக்கு வயிறு வலி. ஆனாலும் வயிறு வலிங்கிறது ஆஸ்பத்திரிக்கு போனோம், நீர்க்கட்டி மாதிரி இருக்குன்னாங்க. அதை ஆப்ரேஷன் பண்ணணும், காசு வேணும்னு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் முடிகிற அளவு சமாளித்தோம். ஆனாலும் அதெல்லாம் பற்றாக்குறையாக இருந்தது. அப்படி இருந்தும் சரி ப்ரைவேட் ஆள்கிட்ட தான் நம்ம போய் கேட்கணும் போலன்னு இருந்தோம். காசு நம்ம போய் ப்ரைவேட்டில் வாங்குறது வட்டிக்குங்கிறது காசு கொடுக்கவே இல்லை. ஆனாலும் இந்த ஆடு குட்டி நம்ம இந்த சங்கத்துலேருந்து ஆடு வாங்கின பிறகு அந்த பத்தாயிரம் ரூபாய் வந்து அவங்க அந்த ஆடு வச்சுருக்காங்கன்னு நம்பி கொடுக்காங்க.
இப்போ உங்க ஊர்ல எத்தனை பேர் இருக்காங்க? சங்கத்துல எத்தனை பேர் இருக்காங்க? உங்க எதிர்காலம் எப்படி இருக்கும்?
குடும்பங்கிறது வந்து முப்பத்தோரு குடும்பம் தான் இருக்குது. ஆனால் அதில் வந்து நாற்பது பேர் வரைக்கும் இருப்பாங்க. இப்போ இதுக்கு நாங்கள் பதினஞ்சு பேர் சேர்த்துருக்கோம். பதினஞ்சு பேர் சேர்த்ததில் பத்து ஒரு பத்து பேருக்கு நலவாரி அட்டை பதினஞ்சு பேர்த்துக்கும் வாங்கி கொடுத்துருக்கோம். இன்னமும் சேர்ப்போம். சேர்க்குறதெல்லாம் நான் ஈஸியாக சேர்த்துட்டேன். ஆனால் அதை வந்து அதுலேயும் ஒன்று ரெண்டு பேர் தான் எங்களை வந்து இவங்க என்ன தொடங்குவாங்க எடுப்பாங்கன்னு. ஆனாலும் நான் அதை வந்து எதையுமே பெருசாக எடுத்துக்கல. இப்படி சொல்கிறவங்க இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு முன் உதாரணமாக இருக்கணும். கிளை சங்கத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்கு தெரியாததை கூட நம்ம சொல்லி தரணும்னு சொல்லி நான் அது வந்துட்டு இந்த சங்கத்தில் இருந்து நான் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அவங்களையும் ஒரு உரி உறுப்பினராக ஆக்குறேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
உறுதியாய் நிற்போம், இறுதியில் வெல்வோம்.